சரணம். அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு திருச்செந்தூர் திருப்புகழ் 103வது திருப்புகழுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வெம் சரோருகமோ கடு நெஞ்சமோ கயலோ நெடு இன்ப சாகரமோ வடு வகிரோமுன். வெந்து போன புராதன சம்பராரி புராரியை வென்ற சாயகமோ கரு விளையோ கண். தஞ்சமோ யம தூதுவர் நெஞ்சமோ எனும் மாமத சங்க மாதர் பயோதரம் அதில் மூழ்கு. சங்கை ஓவ இரு கூதள கந்த மாளிகை தோய்தரு தண்டை சேர் கழல் ஈவதும் ஒரு நாளே. வெம் சரோருகமோ கடு நெஞ்சமோ கயலோ நெடு இன்ப சாகரமோ வடு வகிரோமுன். வெந்து போன புராதன சம்பராரி புராரியை வென்ற சாயகமோ கரு விளையோ கண். தஞ்சமோ யம தூதுவர் நெஞ்சமோ எனும் மாமத சங்க மாதர் பயோதரம் அதில் மூழ்கு. சங்கை ஓவ இரு கூதள கந்த மாளிகை தோய்தரு தண்டை சேர் கழல் ஈவதும் ஒரு நாளே. பஞ்ச பாதகத் தாருக தண்டன் நீறு எழ வானவர் பண்டுபோல் அமராவதி குடி ஏற. பங்க யாசனர் கேசவர் அஞ்சலே என மால்வரை பங்க நீர் எழ வேல் விடும் இளையோனே. செம் சடை அடவி மீமிசை கங்கை மாதவி தாதகி திங்கள் சூடிய நாயகர் பெருவாழ்வே. செண்பக அடவி நீடிய துங்க மாமதில் சூழ்தரு செந்தில் மாநகர் மேவிய பெருமாளே. பஞ்ச பாதகத் தாருக தண்டன் நீறு எழ வானவர் பண்டுபோல் அமராவதி குடி ஏற. பங்க யாசனர் கேசவர் அஞ்சலே என மால்வரை பங்க நீர் எழ வேல் விடும் இளையோனே. செம் சடை அடவி மீமிசை கங்கை மாதவி தாதகி திங்கள் சூடிய நாயகர் பெருவாழ்வே. செண்பக அடவி நீடிய துங்க மாமதில் சூழ்தரு செந்தில் மாநகர் மேவிய பெருமாளே. செந்தில் மாநகர் மேவிய பெருமாளே. செந்தில் மாநகர் மேவிய பெருமாளே. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கங்க.